இந்த பாடலின் முதல் வரியிலே சொல்லிவிட்டார், அவா மருவி என்ன என்று. ஆசையினால் துன்பம் ஏற்படுகிறது. இடையில் அரா நுகர வாதையுறு தேரை என்றார். ஒரு சிறிய சர்ப்பம் பெரிய தேரையை, தவளையை பிடித்து விடுகிறது. அதனால் உடனே விழுங்க முடியவில்லை. தவளை பாம்பில் வாயில் இருக்கும் பொழுது அருகே ஒரு பூச்சி செல்கிறது. இறக்கும் தருவாயிலும் அந்த பூச்சியின் மேல் அந்த தவளைக்கு ஆசை, நாக்கை நீட்டி இழுக்கிறது. அந்த ஆசை நிறைவேறும் முன்பு அது இறந்து விடலாம். அந்த ஆசையின் காரணமாக மறுபிறப்பு உண்டு. அவா என்ப பிறப்பினும் வித்து அல்லவா? ஒரு தொண்ணூத்தி ஐந்து வயதானவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். சிவா என்னும் கொள்ளு பேரன் சிங்கப்பூரிலிருந்து வருகிறார். அவரிடம் அவர் கேட்கிறார், சிவா எனக்கு என்ன வாங்கி வந்திருக்கிறாய் என்று. ஆசைதானே, மறுபிறப்பிற்கு தயாராகிவிட்டார். ஆனால் சிவா என்று சொல்லிவிட்டார். அதனால் மறுபிறப்பிலிருந்து தப்பிக்க அந்த சிவா என்று சொல்ல அவருக்கு உதவலாம். அதனால்தான் அருணகிரியார் சொல்லுகிறார், சர்ப்பத்தால் உண்ணும் பொழுது கூட தன்னுடைய இரையை தேடுகின்ற மரண வேதனை அடையும் தேரையைப் போல திண்டாடும் புத்தி உள்ளவனாய் மீண்டும் மீண்டும் உலக இன்பங்களை தேடி சித்தத்தில் அஞ்ஞான இருள் சூழ்வதனால் சிவாய என்னும் முக்தி பஞ்சாட்சரத்தை ஒரு பொழுதாகிலும் உச்சரிக்க அறியாத இருள் சூழ்ந்த கடல் போன்ற உள்ளம் படைத்தவனே வா என்று அருள மாட்டாயா என ஏங்குகிறார். கடைசி வரியில் சுராதிபதி மாலையனும் மாலுடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே என்பதில் சலாமிடு என்னும் அரபி மொழி வார்த்தையை பயன்படுத்துகிறார். எனவே அவர் காலத்தில் முகமதியர்கள் அவரை சந்தித்து வணக்கம் சொல்லியிருக்க கூடும் என்று ஊகிக்க வேண்டியுள்ளது.
அவாமருவினா வசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்று உணராதே. அவாமருவினா வசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்று உணராதே.
இந்த பாடலின் முதல் வரியிலே சொல்லிவிட்டார், அவா மருவி என்ன என்று. ஆசையினால் துன்பம் ஏற்படுகிறது. இடையில் அரா நுகர வாதையுறு தேரை என்றார். ஒரு சிறிய சர்ப்பம் பெரிய தேரையை, தவளையை பிடித்து விடுகிறது. அதனால் உடனே விழுங்க முடியவில்லை. தவளை பாம்பில் வாயில் இருக்கும் பொழுது அருகே ஒரு பூச்சி செல்கிறது. இறக்கும் தருவாயிலும் அந்த பூச்சியின் மேல் அந்த தவளைக்கு ஆசை, நாக்கை நீட்டி இழுக்கிறது. அந்த ஆசை நிறைவேறும் முன்பு அது இறந்து விடலாம். அந்த ஆசையின் காரணமாக மறுபிறப்பு உண்டு. அவா என்ப பிறப்பினும் வித்து அல்லவா? ஒரு தொண்ணூத்தி ஐந்து வயதானவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். சிவா என்னும் கொள்ளு பேரன் சிங்கப்பூரிலிருந்து வருகிறார். அவரிடம் அவர் கேட்கிறார், சிவா எனக்கு என்ன வாங்கி வந்திருக்கிறாய் என்று. ஆசைதானே, மறுபிறப்பிற்கு தயாராகிவிட்டார். ஆனால் சிவா என்று சொல்லிவிட்டார். அதனால் மறுபிறப்பிலிருந்து தப்பிக்க அந்த சிவா என்று சொல்ல அவருக்கு உதவலாம். அதனால்தான் அருணகிரியார் சொல்லுகிறார், சர்ப்பத்தால் உண்ணும் பொழுது கூட தன்னுடைய இரையை தேடுகின்ற மரண வேதனை அடையும் தேரையைப் போல திண்டாடும் புத்தி உள்ளவனாய் மீண்டும் மீண்டும் உலக இன்பங்களை தேடி சித்தத்தில் அஞ்ஞான இருள் சூழ்வதனால் சிவாய என்னும் முக்தி பஞ்சாட்சரத்தை ஒரு பொழுதாகிலும் உச்சரிக்க அறியாத இருள் சூழ்ந்த கடல் போன்ற உள்ளம் படைத்தவனே வா என்று அருள மாட்டாயா என ஏங்குகிறார். கடைசி வரியில் சுராதிபதி மாலையனும் மாலுடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே என்பதில் சலாமிடு என்னும் அரபி மொழி வார்த்தையை பயன்படுத்துகிறார். எனவே அவர் காலத்தில் முகமதியர்கள் அவரை சந்தித்து வணக்கம் சொல்லியிருக்க கூடும் என்று ஊகிக்க வேண்டியுள்ளது.
அவாமருவினா வசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்று உணராதே. அவாமருவினா வசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்று உணராதே.
அருள்வாயே. விரோதமலமாறும் அடியார்கள் அருமாதம் தியானமொரு பாதம் தருவாயே. விரோதமலமாறும் அடியார்கள் அருமாதம் தியானமொரு பாதம் தருவாயே.
மறு இனா வசுதை காணும் மடவார் எனும் ஆசையும் அதனால் வரும் இன்னாவும் துன்பமும் உள்ள இந்த பூமியிலே காணப்படுகின்ற மாதர்கள் என்கின்ற அவார் கனலில் வாழ்வென்று உணராதே, அவருடன் வாழ்வு நெருப்பில் வாழ்வதை ஒக்கும் என்று உணராமல் அரா நுகர வாதையுறு தேரே கதிநாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே பாம்பால் உண்ணப்படுகின்ற அந்த வேதனையை கொண்ட தேரையின் கதியை அடைகின்ற அறிவை கொண்டவனாகி உள்ளத்தில் ஆசை கொண்ட அக்காரணத்தினாலே சிவாய என நாமம் ஒரு காலு நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே. சிவாய என்கின்ற திருநாமத்தை ஒருபொழுதும் நினையாத இருளுக்கு இடமானவனை, அஞ்ஞானம் பூண்டவனை என்னிடம் வா என்று அழைத்து அருள் புரிவாயாக. திரோத மலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே. உன்னை மறத்தல் என்கின்ற குற்றத்தை நீக்குகின்ற அடியார்களும் அருமை வாய்ந்த மகா தவசிகளும் தியானம் செய்கின்ற திருவடியை தந்தருளுக. உவா இனிய கானவில் நிலாவும் மயில் வாகனம் உல்லாசமுடனேறும் கடலோனே. பிணிமுகம் எனப்படும் யானையையும் இனிய காட்டில் உலவும் மயிலையும் வாகனமாக கொண்டு உல்லாசத்துடன் அவை மீது ஏறும் திருவடியை உடையவனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில் வேலங்கையிலோனே. உலவி வரும் உதய சூரியர்கள் நூறு கோடியருடைய உரு சேர்ந்தது போல ஒளிவிடும் அழகையும் கூர்மையும் கொண்ட வேலை அழகிய கையிலே ஏந்தியவனே. துவாதச புயாச்சல ஷடானன வரா பனிரெண்டு புய மலைகளையும் ஆறு திருமுகங்களையும் கொண்ட சிரேஷ்டனே. சிவசுதா சிவகுமரனே. எயினர் மான் அன்பு உடையோனே. வேடர் குலமானாம் வள்ளியின் அன்பை உடையவனே. சுராதிபதி மால் அயனும் மாலுட சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. தேவர்களின் அதிபதி தலைவனாகிய இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் காதலுடன் சலாம் செய்து வணங்குகின்ற பெருமாளே, சுவாமிமலையில் வாழும் பெருமாளே, திரோத மலமாறும் அடியார்கள் அரு மாதவர் தியானம் ஒரு பாதம் தருவாயே, திமிராகரணி வாவென்று அருள்வாயே.
தாயுமான சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல். ஆழாழி கரையின்றி நிற்கவில்லையோ, கொடிய ஆலம் அமுதாகவில்லையோ, அக்கடலின் மீது வட அனல் நிற்கவில்லையோ, அந்தரத்தகில கோடி தாழாமல் நிலை நிற்கவில்லையோ, மேருவும் தனுவாக வளையவில்லையோ, சப்த மேகங்களும் வஜ்ரதரன் ஆணையில் சஞ்சரித்திடவில்லையோ, வாழாது வாழவே ராமனடியால் சிலையும் மடமங்கையாக விலையோ? மணிமந்திரமாதியால் வேண்டு சித்திகள் உலக மார்க்கத்தில் வைக்கவில்லையோ? பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவதுனக்கருமையோ? பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே, பரிபூரணானந்தமே. ஆழ் ஆழி கரையின்றி நிற்க இல்லையோ? ஆழ்ந்த கடலானது கரையில்லாமலே தன் எல்லை கடவாது அடங்கி நிற்கவில்லையோ? கொடிய ஆழம் அமுது ஆக இல்லையோ? கொடிய விஷமானது சிவபெருமானுக்கு உணவாகி அமையவில்லையோ? அக்கடலின் மீது அந்த கடலின் நடுவிலே வடவனல் நிற்கவில்லையோ? வடவை தீயானது அவியாமல் நிலை பெற்றிருக்கவில்லையோ? அந்தரத்து ஆகாயத்தில் அகில கோடி அண்ட கோடிகள் தாழாமல் நிலை நிற்க இல்லையோ? கவிழாமல் நிலை பெற்றிருக்கவில்லையோ? மேருவும் தனுவாக வளைய இல்லையோ? மேருமலையும் சிவபெருமானால் வில்லாக வளைக்கப்படவில்லையோ? சப்த மேகங்களும் மேகங்கள் ஏழும் வஜ்ரதரன் ஆணையில் வஜ்ராயுதத்தை தெரித்த இந்திரனது ஆக்ஞையால் அடங்கி சஞ்சரித்திட இல்லையோ? வசிக்கவில்லையோ? வாழாது வாழ வாழாமல் வாழும்படி ராமன் அடியால் ஸ்ரீ ராமனது பாதரேணுவால் சிலையும் கல்லும் மடமங்கையாக இல்லையோ? இளம் பெண்ணாகிய அகலிகையாகவில்லையோ? மணிமந்திரம் ஆதியால் மணிமந்திரம் முதலானவைகளால் வேண்டு சித்திகள் அவரவர் விரும்பின சித்திகள் உலக மார்க்கத்தில் வைக்க இல்லையோ? லௌகிக நிலையில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கவில்லையோ? பாழான என் மனம் குவிய பாழாகிய என் மனது அந்தர்முகமாக குவியும்படி ஒரு தந்திரம் பண்ணுவது ஒரு உபாயம் செய்வது உனக்கு அருமையோ? மேற்குறித்த எல்லாவற்றிற்கும் தலைவனாகிய உனக்கு அருமையாகுமா? பார்க்குமிடமெங்கும் ஒரு நீர்க்கமர இருக்கின்ற பரிபூரணானந்தமே. ஆலம் அமுதானது பாற்கடலில் தோன்றிய நஞ்சு தேவர்கள் பிரார்த்தனையால் சிவபெருமானுக்கு அமுது போல நல்லுணவானது. வடவை பெட்டை குதிரையின் வடிவாய் கடவுளால் படைக்கப்பட்டு கடலின் நடுவிலே நீரானது தன் எல்லை கடவாது அமையும்படி நிற்கும்படி அமைத்து வைக்கப்பட்டதோர் நெருப்பு சிவபெருமானால் திரிபுரதகனம் செய்யப்பட்ட காலத்திலே மேலு தனுவாக வளைந்து கொடுத்தது. சப்த மேகங்கள் என்பன சம்பர்த்தம், ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சம்ஹாரித்தம், துரோணம், காளமுகி, நீலவர்ணம் என்பன. இவை முறையே மணியையும் நீரையும் பொன்னையும் பூவையும் மண்ணையும் கல்லையும் நெருப்பையும் பொழிவனமாகும். அடுத்த பதிவிலே பார்ப்போம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.